ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, யாருக்கு வந்து இந்த கடைசி காலத்தில் வந்து நல்ல நல்ல காட்சிகள் கிடைக்கும், அதை பற்றி வந்து பாபா இன்றைக்கி சொல்ல போகிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து இன்றைக்கி நாள் ஃபுல்லாக வந்து செக் பண்ணி பார்த்தீங்களா? அதாவது யாருக்கும் துக்கம் கொடுக்கலையே, சரி துக்கம்தான் கொடுக்கல, துக்கத்தை எடுத்துக்கலையே உள்ளுக்குள்ளே, அதை பற்றி செக் பண்ணி பாருங்கள். துக்கம் நீங்கள் எடுக்கலைன்னா கூட, அதாவது எடுத்தீங்கன்னா கூட துக்கத்தை கொடுத்துருவீங்க. அதனால் துக்கத்தை எடுத்துக்கவே கூடாது ஃபஸ்ட்டு. பாபா வந்து விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, பாபாவோட ஆசை என்னென்னா, பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளே என்னோடய ஆசை என்ன தெரியுமா, குழந்தைங்கள் நீங்கள் எல்லாருமே என்ன மாதிரி வெள்ளையாக ஆகணும். அதாவது அப்பாவுக்கு வந்து ஆசை என்னென்னா, பாபாவுக்கு சமமாக நம்ம தூய்மையாகணும். ஏன்னா தூய்மையானால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் இந்த சங்கம யுகத்தில் பிராமண வாழ்க்கையாக வாழும் போது. அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமையான குழந்தைங்களே, இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு போகிறாங்க. அதாவது கல்யாணம் ஆன உடனே யாருக்காவது கல்யாணம் ஆகுதுன்னா கோயிலுக்கு போயிட்டு, அதுலேயும் மெயினாக வந்து இந்த லக்ஷ்மி நாராயணனோட கோயிலுக்கு போயிட்டு அவங்க முன்னாடி வந்து பாடுறாங்க. அதாவது நாங்கள் வந்து கருப்பாயிட்டோம், உங்கள் அளவுக்கு நாங்கள் வந்து தூய்மையாக இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது. இவங்க லக்ஷ்மி நாராயணன்னாலே அவங்க தூய்மையான ஒரு இல்லறத்தில் இருந்திருக்காங்கன்னு ஆட்டோமேட்டிக்காக தெரியுது நிறைய பேருக்கு. அதனால் இவங்க வந்து கருப்பாக இருக்கும், அவங்க வந்து வெள்ளையாக இருக்காங்கன்றது, அதனால் வந்து அவங்க வந்து அந்த பாட்டு பாடுறாங்க. அதாவது அந்த வேதனையில் வந்து இது பண்ணுறாங்க. இதுவே வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு குமார் குமாரியாக இருக்காங்கன்னா அவங்க போயிட்டு அந்த மாதிரி ஒரு கவலை வந்து பட மாட்டாங்க. அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நம்மளே நிறைய பார்த்துருப்போம். கல்யாணம் ஆனவங்க தான் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த விகாரத்துக்கு போன உடனே அந்த மாதிரி அந்த உணர்வுகள் வருது, துக்கத்தை அனுபவம் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போல்லாம் வந்து சிவன் கோயில், இந்த மாதிரி கோயிலில் கூட வந்து லக்ஷ்மி நாராயணன் கோயிலில் கூட போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து வெள்ளை ஆகணும், அதாவது தூய்மை ஆகணும். தூய்மையாக ஆனால் தான் இப்போ நீங்களே உண்மையாகவே அந்த மாதிரி லக்ஷ்மி நாராயணன் மாதிரி மாற முடியும். உங்களோட நீங்கள் வந்து அவங்கள மாதிரி ஆக முடியலன்னு வருத்தப்பட தேவையில்லை. உங்களுக்கு இப்போ இந்த ஞானம் நல்லா புரிஞ்சிருச்சு.
அப்போது உங்களோட லட்சியமே இந்த மாதிரி ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் மாதிரி ஆகணும் அப்படின்றது தான் இப்போ உங்களோட லட்சியமாக இருக்குது. அப்போது நீங்கள் வந்து அந்த படத்தை வந்து பார்க்கணும். ஃபோட்டோவை பார்த்து நான் இந்த மாதிரி தான் ஆக போகிறேன், அப்போ என்னோடய நடத்தை நாள் ஃபுல்லாக எப்படி இருந்தது, ஒரு தேவதை மாதிரி இருந்துச்சா அப்படின்னு நம்ம வந்து அடிக்கடி வந்து அந்த படத்தை பார்த்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அப்போ தான் வந்து வெள்ளை ஆவீங்க. அப்போது வந்து நம்ம இன்னும் வெள்ளை ஆகணும். அதை வெள்ளைனா தூய்மை ஆகணும். ஆத்மா வந்து தூய்மை அடை அடையணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? ஆத்மான்னு உணர்ந்து அப்பாவை நல்லா நினைவு பண்ணணும். நினைவு பண்ண நினைவு பண்ண நம்ம வந்து ஆட்டோமேட்டிக் நம்ம வந்து வெள்ளையாகிக்கிட்டே இருப்போம். அப்பாவுக்கு சமமாக ஆகிட்டே இருப்போம். அப்பா சொல்கிறாங்க, என்னோடய ஆசை கூட அதுதான், குழந்தைங்க எல்லாருமே என்ன மாதிரி ஆகணும் அப்படின்றது என்னோடய ஆசை. ஸோ அதனால் இந்த தரகரை கூட நீங்கள் நினைக்க வேணாம். இப்போது இந்த பிரம்ம பாபா வந்து ஒரு தரகர் மாதிரி இருக்கார். அவர் வந்து இந்த பிரியதர்ஷனை நினைவு பண்ண சொல்லி அவர் சொல்லி கொடுக்குறாரு. என்ன நினைவு பண்ணாதீங்க, சிவ பாபாவை நினைவு பண்ணுங்க, அவரை நினைவு பண்ணுங்கன்னு அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கார். அதனால் நம்ம வந்து யாரை நினைவு பண்ணணுன்னா சிவ பாபாவை. அந்த பெருமாள் வந்து பார்வதியை வந்து சிவனோட இணைச்சி வைப்பாங்க அந்த கதையில். ஸோ அதெல்லாமே இப்போ நடந்துகிட்ருக்கு. நம்ம ஆத்மாக்கள் எல்லாருமே ஒரு பார்வதி தான். இப்போது கதை வந்து பாபா வந்து சொல்கிறாரு, நீங்கள் தான் அந்த பார்வதி தேவி, நீங்கள் தான் வந்து தூய்மையாக இருந்தீங்க, இப்போது திரும்பவும் தூய்மை ஆகணும். அதற்கு வந்து அப்பாவோட நினைவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாயா வந்து நினைவு பண்ண விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்குது பாபா. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறாங்க, ஆமாம் குழந்த, இந்த மாயா கூட தான் உங்களுக்கு யுத்தமே, சண்டையே வந்து வெளியில் உள்ளவங்க கிடையாது. ஏன்னா இந்த மாயா கூட உங்ககிட்ட வந்து அரை கல்பம் வந்து இருந்திருக்கு. அரை கல்பம் அதோட நடிப்பை வந்து நடிச்சிருக்கு. உள்ளுக்குள்ளே இருந்து உங்களை அதோட இருந்துக்கிட்டே இருந்திருக்கு உங்கள் கூடவே. அப்போது அதுவும் அதோட வேலையை காமிக்கும் தானே. இப்போ நீங்கள் அதை வெல்லணும். ஆனால் இப்போது வந்து என்ன பண்ணணுன்னா, மாயா வந்து மனிதர்கள் மூலிமா உள்ளுக்குள்ளே வரலனாலும் வெளி விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு வந்து மனிதர்கள் மூலிமா, சூழ்நிலைகள் மூலிமா, ஏதாவது ஒரு மூலிமா உங்கள் உங்களுக்குள்ளே வந்து அந்த மாயா வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து யுத்தம் பண்ணணும்.
யுத்தம் பண்ணி வெற்றி அடையணும். நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது நம்ம வந்து மாயா வந்து ஒன்று இருக்குது, நம்ம இருக்குன்னா அது வெளியில் எங்கேயும் கிடையாது, உள்ளுக்குள்ளே நம்மளோட பலவீனம் தான். ஸோ நம்மளை வந்து எப்படியாவது பாபா கிட்டேருந்து பிரிக்குது. நம்மளால் முடியாது, அது மு இது அதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும் மனசில். அப்புறம் புத்தியும் வந்து மழுகி போயிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இருக்கணும்னு நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என் நான் வந்து உங்களை இழுத்துக்கிட்டே இருக்கேன், இந்த மாயா கிட்டேருந்து உங்களை இழுத்துக்கிட்டே இருக்கேன் என்னோடய நினைவில் இருக்கிறதுக்கு. அப்போ அதை வந்து நீங்கள் கேட்ச் பண்ணிக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்னை நினைவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அப்படியே நீங்கள் வந்து ஜெயிச்சிட்டே இருக்கலாம். அப் மாயா வெல்றதுக்கு வழியே வந்து அப்பாவை நினைவு பண்ணால் மட்டும்தான் முடியும், வேறு எந்த வழியும் கிடையாது. சில பேர் வீட்டில் ரெண்டு பேர் யுகலாகவே வந்து இருக்காங்க. அதாவது ரெண்டு பேருமே பாபா ஞானத்தில் இருக்காங்க, ரெண்டு பேருமே வந்து நினைவு பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல வந்து நல்ல கணவர்களாக இருக்கிறவங்க நல்லா நினைவு பண்ணுறாங்க, அவங்களோட யுகல் வந்து அந்தளவுக்கு முயற்சி பண்ண மாட்றாங்க. அப்படின்னா அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க. யார் வந்து நல்லா முயற்சி செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஜோடி கிடைக்கும். அதாவது சத்தியுகத்தில். ஏன்னா இங்கே எப்படி எல்லாருமே ஈக்குவலாக இருக்கணும். இப்போது பிரம்ம பாபா மம்மா இருக்காங்கன்னா அவங்க என்னதான் வந்து அவர் அப்பாவாக இருந்தாலும் இவர் பொண்ணாக இருந்தாலும் இவங்க வந்து பொண்ணாக இருந்தாலும் அவங்களோட புருஷார்த்தம் வந்து ஒரே மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பேருமே சரிசமமாக வந்து அந்தளவுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி ரெண்டு பேருமே வந்து முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அங்கேயும் வந்து நீங்கள் யுகலாக வர முடியும். அதற்கு வந்து முயற்சி வந்து நல்லபடியாக ரெண்டு பேருமே ஈக்குவலாக பண்ணணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இப்போது வந்து முயற்சி செய்யலை அப்படின்னா எல்லா கல்பத்துலேயும் அதே மாதிரி தான் நடக்கும். அதனால் கடைசி காலத்தில் வந்து எல்லாருக்குமே காட்சி கிடைக்கும். பாபா சொல்கிறாங்க, எல்லாருக்குமே காட்சி கிடைக்கும். அதாவது கடைசி டைமில். அதனால் கடைசி டைமில் நல்ல விதமான காட்சி யாருக்கு கிடைக்கும்னா, கடைசி வரைக்கும் பாபாவோட குழந்தையாவே ஸ்ரீமத்துப்படியே நடந்துக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து நல்ல நல்ல காட்சிகள் வந்து கிடைக்கும். அவங்க வந்து சேஃபாக இருப்பாங்க. இதுவே வந்து கடைசி வரைக்கும் ஒழுங்காகவே ஸ்ரீமத்துப்படி நடக்கலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து தண்டனைக்கான ஒரு காட்சிகள் கிடைக்கும். அதனால் நல்ல காட்சிகள் கிடைக்கணுன்னா நம்ம தான் வந்து முடிவு செய்யணும், நல்லபடியாக ஸ்ரீமத்துப்படி நடக்கணும். ஏன்னா இப்போது கடைசி டைமில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அந்த மாதிரி அடிச்சுப்பாங்க. அண்ணன் தம்பிகள் மாதிரி இருந்தாலும் அப்படி அடிச்சுப்பாங்க, கொலை கூட பண்ணுவாங்க. உங்கள் கண்ணு முன்னாடியே அது நடக்கும். அந்த முதல் டைமில் வந்து பிரம்ம பாபா வந்து காட்சியெல்லாம் பார்த்தாரு. பார்க்கும் போது அவர் கண்ணில் தண்ணீரே வந்துருச்சு. போதும் போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. அப்போது நம்ம வந்து இப்போது நேரடியாகவே பார்க்க போகிறோம். அப்போது எப்படி இருக்கும்? அப்போது அதற்கு வந்து ரொம்ப அதிகமான தைரியம் வேணும். தைரியத்தின் சக்தி அதிகமாக நமக்கு வேணும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ரிஹர்சல் தான் இப்போ பார்த்துருக்குறோம். அதாவது சுனாமி வந்தது, இந்த கொரோனா வைரஸ்ஸு, அது இதுன்னு இதெல்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக சேர்ந்து வந்தால் எப்படி இருக்கும் கடைசி நேரத்தில்? அப்போது அந்த டைமில் வந்து என்னென்னமோ நடக்கும், மோசமாக நடக்கும். ஆனால் அதுலேருந்து சேஃபாக இருக்கணும்னா இப்போவே நம்ம வந்து ஸ்ரீமத்து படி நடக்கணும் அப்படின்னு முழுமையான கவனம் கொடுக்கணும். இந்த மாயாவை வெல்லணும். நம்ம வந்து மாயா என்பது உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. அதை வந்து நம்மளோட பலவீனம் தான். அதை வந்து நம்ம வெல்றதுக்கு நல்ல நல்ல எண்ணங்களை உருவாக்கணும். ஃபஸ்ட்டு நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன், போன கல்பத்துலேயும் வெற்றி அடைஞ்சிருக்கேன், இந்த வாட்டியும் நான் வெற்றி அடைவேன் அப்படின்னு அந்த மாதிரி எண்ணங்களை நம்ம வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். மற்றும் அதற்கு வந்து நம்ம ஸ்ரீமத்து படி நடக்கணும். பாபா என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே ஃபாலோ பண்ணி, அது எல்லாமே எதற்காகனா அப்பாவை நினைவு பண்ணுறதுக்காக தான். நல்லா நினைவு பண்ணணும். அப்படி நினைவு பண்ணி நினைவு பண்ணி அந்த கடைசி டைமில் இப்போது சூழ்ச்சி, நிறைய சூழ்ச்சி வந்து பண்ணாங்க. அதாவது பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷுங்க வந்து எல்லாத்தையும் பிரித்து அவங்க வந்து ஆழ்ந்தாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய பாம்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து தேவை வந்து பணம், பணம், பணம். பணத்தின் மேலேயே தான் ஒரு குறிக்கோளாக இருந்தாங்க. அதனால் வந்து இப்போது வந்து அவங்களுக்கான தண்டனை காலமும் வெகு சீக்கிரத்துலேயே வந்து நடக்க போகுது. அதனால் அவங்களுக்கு வந்து வீட்டில் இருந்தே வந்து எங்கேருந்து பாம்பு போடுறாங்கன்னு யாருமே கண்டுபிடிக்கவே முடியாது. இப்போல்லாம் வந்து பட்டன் சிஸ்டம் தான். அதாவது ஒரு பட்டன் அமுக்குனா போதும், அதுக்கு ஆண்டனா கீண்டனா எதுவுமே தேவை கிடையாது. அந்த நேனோ டெக்னாலஜி, அந்த ட்ரோன்ஸு, அது இதுன்னு நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி இப்போது பட்டன் அமுக்குனாலே போதும், வீட்டில் இருந்து கூட அனு அனுப்புவாங்க, எங்கேருந்து வேணால் அமுக்குவாங்க. அப்படின்னு அமுக்குனோடனே அந்த பூமிக்கடியிலேருந்து வரும் பாம்ஸு, நிலத்தில் அதாவது தண்ணியிலேருந்து கடல்லேருந்து வரும் நீர்மூழ்கி கப்பல் மூலிமா, இந்த மாதிரி பாம் வந்து எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. எல்லா பக்கமும் பாம் வந்து விழுகும். அது வந்து ரொம்ப சீக்கிரத்தில் நடந்துடும். அந்த விநாச காலம் வந்து டக்கு டக்குன்னு பாம்பு போட்டாங்களா முடிஞ்சிடும் எல்லாமே. ஆனால் வந்து அது வரைக்கும் நம்ம வந்து ஸ்ரீமத்துப்படி நடக்கணும். அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பாபாவை அந்த டைம்லேயும் நினைவு பண்ணுறதுன்றது சித்தி வீட்டுக்கு போகிற மாதிரிலாம் கிடையாது. அப்போது அதற்கான பயிற்சி இப்போ நமக்கு வந்து ஸ்டடி ஹாலிடேஸ் தான். இன்னும் எக்ஸாம் நமக்கு இன்னும் வரலை. எக்ஸாம் வரதுக்கு முன்னாடி இப்போ படிச்சுட்ருக்கோம், நல்லா அதுக்கான பயிற்சிகளை பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த பயிற்சி நல்லா பண்ணோன்னா அந்த கடைசி நேரத்தில் நம்ம சேஃபாக இருப்போம். அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வெள்ளையாக ஆயிடுங்க. வெள்ளையாக ஆயிட்டிங்கன்னா, தூய்மையாக ஆயிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன தான் காட்சிகள் ரொம்ப மோசமாகவே இருந்தாலும் அதோட பாதிப்பு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா தூய்மை தான் வந்து சுகம் சாந்தியோட ஒரு தாய். தூய்மை வந்து தாய் மாதிரி. அப்போ அதோட குழந்தைங்க தான் சுகம் சாந்தி. காட்சி எப்படி வேணால் இருக்கட்டும், என்ன வேணால் சூழ்நிலைகள் இருக்கட்டுமே, ஆனால் வந்து நீங்கள் தூய்மையாக உள்ளுக்குள்ளே மனசால் எல்லாத்துலேயும் தூய்மையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுகமோ சுகமாக தான் இருக்கும். அதனால் இந்த ஒவ்வொரு நொடியும் இந்த பிராமண வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலையும் நீங்கள் சுகமாக வாழணுன்னா சம்பூர்ண தூய்மை ஆகணும், அந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு முயற்சி செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதற்கு வந்து நிறைய சாதனங்களை யூஸ் பண்ணணுன்னா கூட யூஸ் பண்ணுங்கள். ஆனால் வந்து சாதனாவை மறந்துடாதீங்க. அதாவது யோகாவை வந்து அப்பாவை நினைவு பண்ணுறதுல கவனம் அதிகமாக கொடுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபாவுக்கு மிக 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 நன்றி.